வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. Raadhika வீட்டு காலி பண்றதுக்காக பேக் பண்ணிட்டு இருக்காங்க. இனிமே என்னை விட்டு பிரிஞ்சு போக மாட்டேன்னு சத்தியம் பண்ணுன்னு ஈஸ்வரி அவங்க குலதெய்வ கோவில்ல வச்சு Gopi யை லாக் பண்ணிட்டு இருக்காங்க. பாக்யாவும் ஜெனியும் வாசப்படியில உட்கார்ந்துட்டு இருக்காங்க. செல்வி ஒரு துணியை வச்சு அந்த திட்ட தொடச்சிக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஒரு லேடி வர்றாங்க. வாராஜி நல்லா இருக்கியான்னு பாக்யா கேட்க, நல்லா இருக்கேன், எப்படிக்கா இருக்கீங்கன்னு அவங்க கேட்க, நானும் நல்லா இருக்கேங்கிறாங்க பாக்யா. ஹோட்டல்லாம் எப்படி போகுதுன்னு அவங்க கேட்க, ஆஹ் நல்லா போகுது அப்படின்னு பாக்யா சொல்ல வந்த லேடி கொஞ்சம் கில்ட்டியா ஃபீல் பண்றாங்க. கொஞ்சம் தயக்கத்துக்கு அப்புறம் நான் மறுபடியும் வேலைக்கு வரட்டுமா அப்படின்னு தயங்கிக்கிட்டே கேட்க பாக்யா ஒன்னும் பதில் சொல்றதுக்குள்ள, ஏன் அக்காவுக்கு பிரச்சனை வந்தப்ப அம்போன்னு விட்டுட்டு ஓடுன, இப்ப உனக்கு பிரச்சனைன்னு அக்கா வேலை கொடுக்கணுமாக்கும் அப்படிங்கிறாங்க செல்வி. செலவுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு பாக்யாக்கா, ஒரு வேலை போட்டு கொடுங்களேன் அப்படின்னு அவங்க கேட்க, உன் கஷ்டம் எனக்கு புரியுது, ஆனா நான் இப்பதான் கொஞ்சம் பேரை வேலைக்கு எடுத்தேன், என்ன பண்றதுன்னு நான் பாக்குறேன் சரியான்னு பாக்யா கேக்குறாங்க. கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க பாக்யாக்கா அப்படின்னு ராஜி கேட்க, நான் சொல்றேன் அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. சரி நான் வரேன்னு கிளம்புறாங்க அவங்க. டக்குன்னு ஏதோ நினைச்சவங்களா திரும்பி, ஆ அப்புறம் ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன், Gopi சார் அவங்க அம்மாவும் ஊருக்கு போற நேரமா பார்த்து Raadhika மேடம் வீடு காலி பண்றாங்களாமே அப்படின்னு வந்தவங்க கேட்க செல்விக்கு கடுப்பாயிடுது. நேத்து கொஞ்சம் பொருள் போயிருக்கு, மீதி பொருளை எடுத்துட்டு போறதுக்கு இன்னைக்கு வண்டி வந்து நிக்கிது. அப்ப Raadhika மேடம் அவ்வளவுதானா, Gopi சார் இனிமே இங்கதான் இருப்பாரா அப்படின்னு அவங்க கேள்வியா கேட்டுட்டு இருக்க, ஆனாலும் நீ இருக்க பாரு, ஓம் புருஷனுக்கே வேலை போயிடுச்சு, செலவுக்கே கஷ்டப்படுற, ஓ வீட்டு கதையே சிரிப்பா சிரிக்குது, ஆனா அடுத்த வீட்டு கதையை இம்புட்டு ஆர்வமா கேக்குற பாரு அப்படின்னு செல்வி பொரிஞ்சிடுறாங்க. இல்ல செல்வி, பாக்யாக்காவும் சாரும் மறுபடியும் சேர்ந்து வாழ போறதா தெருவுல எல்லாரும் பேசிக்கிறாங்க, அதான் கேட்டேன், சேர்ந்து வாழ்ந்தா நல்லது தானேக்கா, ஆம்பளைங்கன்னா அப்படி இப்படி இருக்கதான் செய்வாங்க, ஒன்னு ரெண்டு தப்பு பண்ணதான் செய்வாங்க, பொம்பளைங்க நாம தான் மன்னிச்சு ஏத்துக்கணும் அப்படின்னு அவங்க லெக்சர் அடிக்கிறாங்க. ஆஹ் அப்ப பொம்பளைங்க தப்பு பண்ணா ஆம்பளைங்க இப்படி சொல்லுவாங்களா? இல்ல இல்ல, அப்ப காலங்காலமா பொம்பளைங்க நாம மட்டும் ஏன் மன்னிச்சு விட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு செல்வி கேட்க பாக்யா ஒரு மாதிரி தவிப்பும் சங்கடமா உட்கார்ந்து இருக்காங்க. இல்ல செல்வி, நான் என்ன சொல்ல வரேன்னு மறுபடியும் அவங்க ஏதோ சொல்ல வர, அக்கா வேலை வேணும்னு கேட்க வந்தீங்க, கேட்டாச்சுல்ல கிளம்புங்க அப்படின்னு ஜெனி சொல்ல அவங்களுக்கு முகம் சுண்டி போயிடுது. சரி நான் வரேன் பாக்யாக்கா அப்படிங்கிறவங்க அங்கிருந்து கிளம்பி நடந்துடுறாங்க. நீ என்னக்கா எதுவும் பேசாம அமைதியா இருக்கிற, அவளை நல்ல நாலு குடு குடுத்துரு விட்டுருக்க வேண்டியது தானே அப்படின்னு செல்வி கேட்க, இவங்க கிட்ட பேசி என்ன ஆக போகுது, பேச வேண்டிய ஆளு நாளைக்கு ஊர்ல இருந்து வருவாருல்ல, அப்ப பேசிக்கிறேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, உம் பாத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க செல்வி. நால்வர் கூட்டணியில மூணு பேர் ஜாலியா உட்கார்ந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்க Iniya அங்கங்க போய் போட்டோவா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாட்டி பாருங்க அவ பண்றத, எங்க போனாலும் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடுறா அப்படின்னு செழியன் சொல்றாரு. செழியா, இவ சோசியல் மீடியால போடுறதுக்காக போட்டோ வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறது இல்ல, வீடியோ அவ எடுக்கிறது எல்லாமே அவ ஸ்டடி சம்பந்தப்பட்டதுடா அப்படின்னு முட்டு கொடுக்கறாரு Gopi. பாக்யா Iniya வை விஷுவல் கம்யூனிகேஷன்ல சேர்க்க சொன்ன போது நான் எம்பிஏ படிக்கட்டுமே எம்பிஏ படிக்கட்டுமே இன்ஜினியரிங் படிக்கட்டுமே நினைச்சேம்மா, இப்ப தெரியுதுமா Iniya வுக்கு விஷுவல் கம்யூனிகேஷன் தாம்மா பெஸ்ட் அப்படின்னு Gopi சொல்ல பெருமையா சிரிக்கிற ஈஸ்வரி, Gopi உனக்கு தண்ணி வேணுமான்னு கேக்குறாங்க. இல்லம்மா வேண்டாங்கிறாரு அவரு.
உன்னால இங்க உட்கார முடியுதா, இல்ல ரூமுக்கு போகணும்னாலும் போகலாம் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இல்ல முடியலன்னா சொல்றேன். இப்ப ஒண்ணும் இல்லம்மா, இப்ப உங்க எல்லாரோடையும் இங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்குமா. ஒருவேளை நீங்க கூப்பிட்டு நான் வராம இருந்திருந்தேன்னு வச்சுக்கோங்க, இவ்வளவு ஒரு அழகான அனுபவத்தை நான் மிஸ் பண்ணிருப்பேம்மா. என் அம்மா என் பசங்க கூட நான் ஸ்பெண்ட் பண்ற டைம நிச்சயமா நான் மிஸ் பண்ணிருப்பேம்மா. ரொம்ப தேங்க்ஸ்மான்னு ஈஸ்வரியோட கைய பிடிக்கிறாரு Gopi. டேய் அப்படின்னு ரொம்ப பெருமையா உட்கார்ந்துருக்காங்க ஈஸ்வரி. வீடியோ எடுத்துட்டு இருந்த Iniya திடீர்னு ஐயோ கோவில் பூஜை ஒண்ணு முடிச்ச உடனே அம்மா கால் பண்ண சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டே பாக்யாவுக்கு வீடியோ கால் பண்றாங்க. கால் ஆன் பண்ண உடனே ரெண்டு பேரும் ஹாய் சொல்லிக்கிறாங்க. அம்மா பூஜை எல்லாம் முடிஞ்ச உடனே கால் பண்ண சொன்ன மறந்துட்டேம்மா அப்படின்னு Iniya சொல்ல, பரவாயில்ல Iniya, பூஜை எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சான்னு கேக்குறாங்க பாக்யா. உம் சூப்பரா முடிஞ்சிருச்சு Iniya சொல்ல, சொந்தக்காரங்க எல்லாம் வந்திருந்தாங்களா அப்படின்னு பாக்யா கேக்குறாங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்கம்மா அப்படின்னு Iniya சொல்ல, எல்லார்கிட்டயும் பேசுனியா இல்ல ஓடி ஒளிஞ்சுக்கிட்டியான்னு பாக்யா கேட்க, தெரிஞ்சவங்க மாதிரி இருந்தவங்க கிட்ட எல்லார்கிட்டயும் போய் பேசினேன், மத்தவங்க கிட்ட எல்லாம் எதுவும் பேசல. நான் உனக்கு கோவில சுத்தி காட்டவா அப்படின்னு Iniya கேட்க, அதுக்கு முன்னாடி உங்க அப்பா கிட்ட போனை கொடுங்கறாங்க பாக்யா. என்ன சொன்ன அப்படின்னு மறுபடியும் Iniya கேட்க, உங்க அப்பா கிட்ட போனை கொடுக்க சொன்னேன், அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு பாக்யா சொல்ல, வீட்டுல வச்சே பேச மாட்டேன், கோவில்ல வந்து என்ன பேச போற அப்படின்னு Iniya கேட்க, ஏய் அவர்கிட்ட எனக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் பேசணும், அவர்கிட்ட போய் போனை குடு Iniya அப்படின்னு பாக்யா கொஞ்சம் வேகமா சொல்ல, எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு Iniya கேக்குறாங்க. Raadhika இன்னைக்கு வீட்டை காலி பண்ண போறாங்க, அது உங்க அப்பாவுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல, அவர்கிட்ட போனை கொடு நான் பேசணும் அப்படின்னு பாக்யா சொல்ல, மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிற Iniya அவங்க அப்பாவை பாக்குறாங்க. Iniya கூடன்னு பாக்யா மிரட்ட, அம்மா டேடி இங்க இல்லம்மா அப்படிங்கிறாங்க. எங்க போயிருக்காரு அப்படின்னு பாக்யா கேட்க, ரூமுக்கு போயிட்டாரு, டயர்டா இருக்குன்னு இப்பதான் போனாரு அப்படின்னு Iniya சொல்றாங்க. சரி சரி, இப்ப நீ யாரோட இருக்க அப்படின்னு பாக்யா கேட்க, நான் பாட்டியோட இருக்கேன் அப்படிங்கிறாங்க Iniya. எப்ப ரூமுக்கு போவ அப்படின்னு பாக்யா கேட்க, இன்னும் கொஞ்ச நேரத்துலமா அப்படிங்கிறாங்க Iniya. ரூம் பக்கத்துல தானே, நீ உடனே ரூமுக்கு போ, போயிட்டு எனக்கு கூப்பிடு அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆ ஆ சரிம்மா அப்படின்னு Iniya சொல்ல பாக்யா போனை வச்சிடுறாங்க. Iniya அவங்க அப்பாவையே பாத்துட்டு இருக்க ஒருத்தர் வந்து, Gopi தம்பி சொந்தக்காரங்கெல்லாம் உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாங்க, கொஞ்சம் வாங்கலைங்கிறாரு, பேசிட்டு வந்துருவாருன்னு சொல்ல சரின்ற மாதிரி ஈஸ்வரி தலையாட்டுறாங்க. Gopi தடுமாறி எந்திரிக்க போக செழியன் தூக்கி விடுறாரு. தேங்க்ஸ்டா தேங்க்ஸ்ங்கிறவரு, அம்மா நான் போயிட்டு வந்துடுறேங்கிறாரு. போயிட்டு வா நான் இங்கேயே இருக்கேங்கிறாங்க ஈஸ்வரி. உடனே Iniya ஈஸ்வரி கிட்ட வந்து, பாட்டி பாட்டி இப்பதான் நான் அம்மா கிட்ட பேசினேன் அப்படின்னு பரபரப்பா சொல்ல, என்ன சொன்ன உங்க அம்மா, என்கிட்டயே போனை கொடுத்துருக்கலாம்ல, நாங்க எல்லாரும் இங்க ஜாலியா இருக்கோம்னு சொல்லிருப்பேன்ல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஐயோ பாட்டி Raadhika ஆண்டி வீட்டை காலி பண்றாங்களாமா அப்படின்னு Iniya சொல்ல, ஏய் என்னடி சொல்ற அப்படின்னு ஆச்சரியமா கேக்குறாங்க ஈஸ்வரி. ஆமா பாட்டி, மம்மி தான் சொன்னாங்க, அதுவும் இன்னைக்கே காலி பண்றாங்க அப்படின்னு Iniya சொல்ல, அப்பா குலதெய்வம் கோவிலுக்கு வந்தா நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும்னு முன்னோர்கள் சும்மாவா சொன்னாங்க? Gopi நம்ம பக்கம் வந்துட்டான், பாதி கிணறு தாண்டிட்டோம். Raadhika வும் விலகிட்டான்னா முழு கிணறும் தாண்டிடலான்னு இப்பதான் நினைச்சேன். நினைச்சதுமே நடக்க போகுது. எங்கேயாவது போகட்டும், போறேன் போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவ ஒரேடியா போகட்டும்னு சந்தோஷப்படுறாங்க ஈஸ்வரி. டேடிக்கு இந்த விஷயம் தெரியுமான்னு தெரியலையா, அம்மா டேடி கிட்ட பேசணும்னு சொல்றாங்க அப்படின்னு Iniya சொல்ல டென்ஷன் ஆகுற ஈஸ்வரி, சும்மா இருக்கிற சங்க ஊதி கெடுக்க வேண்டாம், அவளை சும்மா வாயை மூடிட்டு உட்கார சொல்லு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, பாட்டி அவருக்கும் விஷயம் தெரியணும்ல பாட்டி அப்படிங்கிறாரு. ஆய் எதுக்கு மறுபடியும் அவனுக்கு நெஞ்சு வலி வர்றதுக்கா? இந்த கிராமத்துல பெரிய ஆஸ்பத்திரி எதுவுமே கிடையாது, அவனுக்கு இந்த விஷயமே தெரிய வேண்டாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க Iniya வோட மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து பார்த்துட்டு பாட்டி அம்மா தான் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்ல, எடுக்காத கட் பண்ணி விடுங்கிறாங்க ஈஸ்வரி. Iniya வும் அப்படியே செய்ய அடுத்து செழியனுக்கு கால் வருது. டேய் யாருடான்னு ஈஸ்வரி கேட்க, அம்மா தான் பாட்டி அப்படிங்கிறாரு. நீ எடுக்காத, கட் பண்ணு கட் பண்ணு. இங்க பாருங்க, இங்க இருந்து போற வரைக்கும் யாரும் அவளோட போனை எடுக்காதீங்க. நான் உன்னை நினைக்கும் போது இடையில குழப்படி பண்றதே இவளோட வேலையா போச்சு. இந்த தடவை அவளை அப்படியெல்லாம் நடக்க விடக்கூடாது, நான் பாத்துக்கிறேன். ஊருக்கு போற வரைக்கும் இது விஷயமா உங்க அப்பா கிட்ட நீங்க மூச்சு கூட விடக்கூடாது, சரியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க Iniya சரின்னு தலையாட்டுறாங்க. கடவுளே நீதான் நல்லபடியா காப்பாத்தணும் சாமின்னு வேண்டிக்கிறாங்க ஈஸ்வரி. ரெண்டு பேருமே போன் எடுக்காதனால Gopi க்கு போன் பண்ணலாமான்னு யோசிக்கிறாங்க பாக்யா. Raadhika கடைசியா ஒரு போட்டோவை எடுத்துட்டு வந்து கீழே வைக்க அம்மாவும் பொண்ணும் வர்றாங்க. உங்களுக்கு கேப் வந்துருச்சு, நீங்க கிளம்புங்கன்னு Raadhika சொல்ல, நீ வரலையான்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. திங்ஸ் எல்லாத்தையும் வண்டியில ஏத்திட்டு ஹவுஸ் ஓனரை பாத்துட்டு வரேம்மா அப்படின்னு Raadhika சொல்ல அவங்க அம்மா ரொம்ப சங்கடமா இருக்காங்க. அது வரல நாங்களும் இங்கேயே இருக்கோம் மம்மி அப்படின்னு மையூ சொல்ல, எதுக்குடா நீங்க புது வீட்டுக்கு போங்க, அங்க உனக்கு ஒரு ஸ்டடி ரூம் இருக்கு, அதை செட் பண்ணணும் சரியா அப்படின்னு Raadhika சொல்ல மையூ சங்கடமா சரின்ற மாதிரி தலையாட்டுறாங்க. எதுக்கு மையூ அழறன்னு பக்கத்துல வந்து Raadhika கேட்க, இங்க இருந்து போறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மம்மி அப்படின்னு மையூ சொல்றாங்க. இங்கேயே இருக்கிறதுக்கு இது ஒண்ணு நம்ம சொந்த வீடு இல்லையேமா அப்படின்னு Raadhika சொல்ல, எனக்கு இந்த வீடு ரொம்ப பிடிக்கும் மம்மி, நான் டேடி நீங்க எல்லாரும் ஜாலியா இருந்தோம்ல, நம்ம போறது டேடிக்கு தெரியுமா, நம்ம புது வீட்டுக்கு டேடி வருவாங்களா அப்படின்னு மையூ கேட்க, அதெல்லாம் அங்க போய் பாத்துக்கலாம் மையூ அப்படின்னு மையூவோட தலையை தடவி கொடுத்துக்கிட்டே Raadhika சொல்றாங்க. உனக்கு மட்டும் ஏண்டி இப்படி எல்லாம் நடக்குது, நீ என்ன பாவம் பண்ண, நீ சந்தோஷமா இருக்கிறத நான் சாகர வரையில பாக்க முடியாதா அப்படின்னு அவங்க அம்மா அழ, அம்மா இப்ப நீ எதுக்கு அழற அப்படின்னு Raadhika கேட்க மையூவும் கண்ணை தொடச்சுக்கிறாங்க. நீ எவ்வளவு சந்தோஷமா இந்த வீட்டுக்குள்ள வந்த, கடைசியில இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு அவங்க அம்மா வருத்தமா சொல்றாங்க. எப்படி ஆயிடுச்சு? எதுவுமே ஆகல, நீ தேவையில்லாம கிளம்புற நேரத்துல இப்படி அழுதுகிட்டு இருக்காத அப்படின்னு Raadhika சொல்றாங்க. ஊருக்கு போனவரு திரும்ப வந்துதானே ஆகணும், அங்கேயே இருந்துட மாட்டாருல்ல, மாப்பிள்ள வரட்டும்டி, அவர்கிட்ட நீ பேசு, அவரு என்னதான் நினைக்கிறாருன்னு கேளு, அப்புறம் நீ என்ன வேணாலும் முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. அவர்கிட்ட கேட்டு முடிவெடுக்கிறதும் அவருக்காக முடிவெடுக்கிறதும் எல்லாம் போதுமா, நீங்க கிளம்புங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு Raadhika சொல்ல மையோ தேம்பி அழ ஆரம்பிச்சிடுறாங்க.
Raadhika மயுவை தோல்ல சாச்சிட்டு உனக்கு நான் மம்மி இருக்கேன், உன்னை நான் ஹாப்பியா பாத்துப்பேன் சரியான்னு கேட்க அரை மனசா தலையாட்டுறாங்க மயு. நீ அங்க போய் ஒரு மூலையில உட்கார்ந்துட்டு இருக்காத, மயுவை பாத்துக்கோ, சாப்பாடு ஆர்டர் பண்றேன் சாப்பிடு கிளம்புங்கிறாங்க Raadhika. வாங்க போலான்னு ரெண்டு பேரையும் கூப்பிட்டுட்டு கீழே தள்ளிட்டு போறாங்க Raadhika. அவங்க ரெண்டு பேரும் ஏறினதும் கார் கிளம்பிடுது. வீட்டுக்குள்ள வர்ற Raadhika அங்கங்க சுத்தி பாக்குறாங்க ஏதாவது இருக்கான்னு. வால்ல அவங்க கல்யாண போட்டோ மட்டும் இருக்கு. போனை பாக்குறவங்க திரும்பி வால்ல இருக்க கல்யாண போட்டோவை பாத்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமா கல்யாணம் பண்ணிட்டு அந்த சுச்சுவேஷனை நினைச்சு பாக்குறாங்க. அந்த போட்டோவை கலட்டி தூக்கி வீசலான்னு போய் மனசு வராம டொப்புன்னு கீழே வச்சிடுறாங்க. நைட் ஆகுது. பாக்யா அவங்க வீட்டு சோஃபால உட்கார்ந்து துணி மடிச்சிட்டு இருக்க ஜெனி ஒரு பக்கம் உட்கார்ந்து இருக்காங்க. ஒரு பைய தூக்கிட்டு வர்ற செல்வி, அக்கா விஷயம் தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்க, என்ன நீ வாங்க போன எதுவும் கடையில இல்லையா அப்படின்னு பாக்யா கேட்க, அக்கா எல்லாம் இருந்துச்சு, எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். Raadhika வீட்டு விஷயத்தை தான் உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன். எல்லா பொருளையும் வண்டியில ஏத்தி புது வீட்டுக்கு அனுப்பிட்டாங்கக்கா. Raadhika வும் மயூ பாப்பாவும் அவங்க புது வீட்டுக்கு போயிட்டாங்கக்கா. Raadhika மட்டும் போகாம அந்த வீட்டுல தனியாவே இருக்குது அப்படின்னு செல்வி சொல்ல, அவங்க ஏன்க்கா போகலன்னு கேக்குறாங்க ஜெனி. எனக்கு தெரியலையே, ஒருவேளை Gopi சாருக்காக காத்திருக்காங்களோ என்னமோ அப்படின்னு செல்வி சொல்ல, அங்கிள் தான் கோவில் திருவிழாவுக்காக போயிருக்காருல்ல அப்படின்னு ஜெனி சொல்றாங்க. ஏன்க்கா அவங்க வீடு காலி பண்றது சாருக்கு தெரியுமான்னு செல்வி கேக்குறாங்க. எனக்கு தெரியல செல்வி, Iniya போன் பண்ணப்ப நான் அப்பவே சொல்லலாம்னு நினைச்சேன். நான் அவர்கிட்ட போனை குடுக்க கூட சொன்னேன், இதோ குடுக்கறேன்னு சொன்னா ஆனா குடுக்கவே இல்ல, கட் பண்ணிட்டா. திரும்ப போன் பண்ணா எடுக்கவே இல்ல. செழியனுக்கு போன் பண்ணா அவனும் எடுக்கல அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. நானும் மெசேஜ் பண்ணேன், ஆனா செழியன் எந்த ரிப்ளையும் பண்ணவே இல்லையே. ஆனா Iniya மட்டும் Story ஏதோ போட்டிருந்தா பார்த்தேன் அப்படின்னு ஜெனி சொல்றாங்க. அவங்க பாட்டி சொல்லியிருப்பாங்க வீட்ல இருந்து யாரு போன் பண்ணாலும் எடுக்க கூடாதுன்னு. நான் நேரடியா பேசினாலும் பேசிடுவேன்னு அவங்க பையன் போனை வாங்கி ஒளிச்சு வச்சிருந்தாலும் வச்சிருப்பாங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆனா பாட்டி பயங்கரமான ஆளாதான் இருக்காங்க அப்படின்னு ஜெனி சொல்றாங்க. எல்லா விஷயத்திலயும் அவங்க நல்லவங்க தான், ஆனா அவங்க பையன் விஷயம் வந்தா மட்டும் பயங்கரமான ஆளா மாறிடுவாங்க. செல்வி இந்த துணியெல்லாம் எடுத்து ரூம்ல வச்சிரு, நான் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா எழுந்து நடக்க, அக்கா இந்த நேரத்துல நீ எங்கக்கா வெளியே போற அப்படின்னு செல்வி கேட்க, நான் போய் Raadhika வை பாத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. எதுக்கு அப்படின்னு ஒரு மாதிரியா செல்வி கேட்க, தனியா இருக்காங்கன்னு சொல்றல்ல, போய் பாத்துட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற பாக்யா கிச்சனுக்குள்ள போய் டிஃபன் பாக்ஸ்ல சாப்பாடை போட்டு எடுத்துட்டு கிளம்புறாங்க. பாத்தியா செனி சும்மா போகல, சாப்பாடு கட்டி எடுத்துட்டு போகுது அப்படின்னு செல்வி ஜெனிகிட்ட சொல்லிட்டு இருக்க, சரி நான் போய் பாத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு வெளியே போயிடுறாங்க பாக்யா. அக்கா இப்படி இருக்க போய் தான் எல்லாரும் அக்கா தலையில மிளகா அரைக்கிறாங்க. எல்லாம் மிளகா அரைச்சு அரைச்சுதான் அக்கா தலை இப்படி ஆயிடுச்சான்னு தெரியல, சொன்னா கேட்க மாட்டேங்குது அப்படின்னு செல்வி கடுப்பா சொல்லிட்டு இருக்காங்க. Raadhika வெறும் தரையில ஒரு கழிச்சு படுத்திருக்க கதவை தொட்டு பாக்குறாங்க பாக்யா. சும்மாவே இருக்கு, திறந்துடுது. லைட்டு கூட போடல, ஒரே இருட்டா இருக்கு. உள்ளர வந்த பாக்யா லைட்டை போட கண்ணை தொடச்சிட்டு எழுந்து உட்கார்றாங்க Raadhika. பாக்யா கீழே உட்கார போக, இருங்க தர ரொம்ப அழுக்கா இருக்குங்கிறாங்க Raadhika. பரவாயில்லங்கிற பாக்யா கீழே உட்கார்ந்துகிட்டு எல்லா திங்ஸும் போயிடுச்சான்னு கேட்க போயிடுச்சுங்கிறாங்க Raadhika. வீடு ஷிஃப்ட் பண்றத பத்தி மயு எப்படி எடுத்துக்கிட்டான்னு பாக்யா கேக்குறாங்க. நடந்தது எல்லாம் புரியுதா அவளுக்கு இல்லையான்னு கூட எனக்கு தெரியல, ஆனா புரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறா, பெரிய மனுஷி மாதிரி நடந்துக்கிறா அப்படின்னு Raadhika சொல்ல, நீங்க ஏன் புது வீட்டுக்கு போகாம இங்கேயே இருக்கீங்க அப்படின்னு பாக்யா கேட்க, உங்களுக்கு தொந்தரவா இருக்கா அப்படின்னு Raadhika கேட்டுடுறாங்க. ஐயோ எனக்கு என்ன தொந்தரவு, காலியா இருக்க வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கீங்களே, அதனாலதான் கேட்டேன் அப்படின்னு பாக்யா கேட்க, எனக்கு தெரியல, இந்த வீடு மாதிரியே என் மனசும் ரொம்ப வெறுமையா இருக்கு, அதான் ஹவுஸ் ஓனர் கிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டு வரேன்னு இங்கேயே உட்கார்ந்துட்டேன் அப்படின்னு Raadhika சொல்றாங்க. நீங்க ஏதாவது சாப்பிட்டீங்களா அப்படின்னு பாக்யா கேட்க இல்லன்னு தலையாட்டுறாங்க Raadhika. இந்தாங்க சாப்பிடுங்கன்னு கேரியரை பாக்யா எடுத்து வைக்கிறாங்க. இந்தாங்க சாப்பிடுங்கன்னு அவங்களே மூடிய திறந்துட்டு ஸ்பூனை கையில கொடுத்து சாப்பிடுங்கிறாங்க. ஸ்பூன்ல ஒரு வாய் எடுத்து வச்சுட்டு நல்லா இருக்குன்னு Raadhika சொல்ல தேங்க்ஸ்ங்கிறாங்க பாக்யா. எதுக்கு எனக்கு சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வந்தீங்கன்னு Raadhika கேட்க, மயுவும் அம்மாவும் கிளம்பிட்டாங்க, நீங்க மட்டும் தான் இருக்கீங்கன்னு செல்வி சொன்னா, மனசு கேட்கல அதான் சாப்பாடு எடுத்துக்கிட்டு வந்தேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, ரொம்ப நாளைக்கு முன்னாடி இதே மாதிரி நீங்க எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கீங்க, ஞாபகம் இருக்கான்னு Raadhika கேக்குறாங்க. ஏன் ஞாபகம் இல்லாம அந்த நாளெல்லாம் எப்படி மறக்க முடியும் சொல்லுங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, அப்பெல்லாம் மணிக்கணக்கா உட்கார்ந்து பேசுவோம் அப்படின்னு Raadhika வும் சொல்றாங்க. ஊர் கதை, உலகத்து கதை, உங்க கதை, என் கதைன்னு எல்லாத்தையும் பேசுவோம், நேரம் போறதே தெரியாத மாதிரி நம்ம பேசிக்கிட்டு இருப்போம்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, நாம அப்படியே இருந்திருக்கணும் பாக்யா, ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு நல்ல அக்கறை இருந்துச்சு, பரஸ்பரம் மரியாதை இருந்துச்சு அப்படின்னு Raadhika சொல்ல, எல்லாத்துக்கும் மேல நல்ல நட்பு இருந்துச்சு அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. ஆமா, அத அப்படியே தக்க வச்சிருக்கணும் அப்படின்னு Raadhika சொல்றாங்க. வேணும்னு யாருமே எதுவுமே பண்ணலையே அப்படின்னு பாக்யா சொல்ல, நீங்க எதுவுமே பண்ணல, ஆனா நான் நிறைய பண்ணியிருக்கேன், உங்களுக்கு எக்கச்சக்க கெடுதலும் பண்ணியிருக்கேன், நான் அதெல்லாம் பண்ணியிருக்கவே கூடாது அப்படின்னு Raadhika சொல்றாங்க. நீங்க எனக்கு கெட்டது நினைச்சு எதுவுமே பண்ணல, உங்களுக்கு நல்லது நினைச்சு சில விஷயங்களை நீங்க பண்ணுனீங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, இப்ப அது யாருக்குமே நல்லதே இல்லாம முடிஞ்சிருச்சு. லைஃப் இப்படி நம்மள எதிர் எதிரா நிறுத்திருக்கவே கூடாது பாக்யா. இந்த டைம் மிஷின்லாம் சொல்லுவாங்கல்ல, அது கிடைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும். ரெண்டு மூணு வருஷம் பின்னாடி போய் நான் செஞ்ச தப்பையெல்லாம் திருத்திடுவேன் அப்படின்னு Raadhika சொல்ல, சிரிச்சுக்கிட்டே பாக்யா, நீங்க வேற, அது மட்டும் எனக்கு கிடைச்சதுன்னா நான் பல வருஷங்கள் பின்னாடி போயிருப்பேன், என்ன மீறி நடந்த சில விஷயங்கள் எல்லாம் நடக்க விடாம நான் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சிரிக்கிற பாக்யா சாப்பிடுங்கிறாங்க. Raadhika சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. பாக்யா அக்கறையா வாட்டர் பாட்டில திறந்து கொடுக்க Raadhika வாங்கி குடிக்கிறாங்க. Raadhika அதை வாஷ் பண்ண எடுக்க, ஏ வைங்க நான் வாஷ் பண்ணிக்கிறேங்கிறாங்க பாக்யா. இல்ல இல்ல வாஷ் பண்ணிடுறேன் அப்படிங்கிற Raadhika எழுந்து போய் வாஷ் பண்ணிட்டு வந்து பேக்ல மறுபடியும் வைக்கிறாங்க. கேக்குறேன்னு தப்பா நினைச்சிடாதீங்க, இப்ப நீங்க எடுத்திருக்கிற முடிவு நூறு சதவீதம் உங்களுக்கு சரின்னு தோணுதா அப்படின்னு பாக்யா கேட்க, நான் தான் சரியான முடிவுகளை எடுக்கிறதே இல்லையே அப்படின்னு Raadhika சொல்றாங்க. அது இல்ல இந்த அப்படின்னு பாக்யா ஏதோ ஆரம்பிக்க, நான் விலகி இருக்கிறது தான் எல்லாருக்கும் நல்லது, குறிப்பா மயுவுக்கு நல்லது அப்படின்னு Raadhika சொல்றாங்க. இப்படி எவ்வளவு நேரம் நீங்க தனியா இருக்க போறீங்க அப்படின்னு பாக்யா கேட்க, தெரியல அப்படிங்கிறாங்க Raadhika. எங்க வீட்டுக்கு போலாமா, வர்றீங்களா அப்படின்னு பாக்யா கேட்க, இல்ல வேண்டாம் அப்படின்னு Raadhika மறுத்துடுறாங்க. அப்போ உங்க வீட்டுக்காவது போகலாம்ல அப்படின்னு பாக்யா கேட்க, உம் அப்படின்ற மாதிரி தலையாட்டுறாங்க Raadhika. எப்படி உங்களை தனியா விட்டுட்டு போறதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு பாக்யா சொல்ல, அப்படின்னா போகாதீங்க, என் கூடவே இருங்க, எதுவும் பேசணும்னுலாம் இல்ல, சும்மா கூட இருந்தாவே போதும், முடியுமான்னு Raadhika கேட்க, உம் அப்படின்னு தலையாட்டுறாங்க பாக்யா. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. மீதி என்ன நடக்க போகுதுங்கிறத நாளைக்கு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.